வணக்கம் மக்களே! முகூர்த்த டே ட்ரேடிங் செஷன் இப்போ ஓடிட்டு இருக்கு. கரண்ட்டா நிஃப்டி 50 ஒரு 61 பாயிண்ட்ஸ் வரைக்கும் ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. பேங்க் நிஃப்டி ஒரு 60 பாயிண்ட்ஸ் வரைக்கும் ஒரு ஏற்றத்தை பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. பட் இப்படி இருந்தாலும் போர்ட்ஃபோலியோ இன்னைக்கு டேல ஓரளவு பெட்டரான பர்ஃபார்மன்ஸை தான் வந்து டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. நிஃப்டி 50 கூட கம்பேர் பண்ணும்போது நேற்று நல்ல ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் நம்ம மார்க்கெட்டில் இருந்தது. ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. இன்றைக்கி கொஞ்சம் நேரம் வந்து இருக்க போகுது. 2:45 வரைக்கும் இந்த ட்ரேடிங் பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்க போகுது. இந்த 2:45க்குள்ள ஒரு 100 பாயிண்ட்ஸ் இங்கேருந்து 100 பாயிண்ட்ஸ் மேலே ஏற்றுவாங்களா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான். பட் வரக்கூடிய நாட்களில் எனக்கு தெரிஞ்சு நம்ம மார்க்கெட் புது ஒரு உச்சத்தை தொற்றும் அப்படின்னு தான் நான் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா குளோபல் மார்க்கெட் எல்லாமே கீழே கொஞ்சம் விழுந்தாலும் கூட விழுந்த வேகத்தை விட அதிகப்படியான ஒரு வேகத்தோட எழுந்து முன்னாடி வந்து போயிட்டுருக்கு. அதுக்கு நம்ம அமெரிக்க மார்க்கெட்டை ஒரு சிறந்த ஒரு எக்ஸாம்பிளாக வந்து சொல்லலாம். இன்னைக்கு டேல, அதாவது நேற்று நடந்து முடிஞ்ச ட்ரேடிங் செஷனில் 1.5% வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பீக்கை வந்து யூஎஸ் மார்க்கெட் ரீச் பண்ணியிருக்கு. ஹாங்சங் பீஸ் சைனா மார்க்கெட் பார்க்கும்போது அதே தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ ஒரு டவுன்ஃபால் ஏற்பட்டது. பட் அங்கேருந்து திரும்ப ஒரு ரெக்கவரை பார்த்தீங்கன்னா சைனா மார்க்கெட்டும் வந்து கொடுத்துட்டு தான் இருக்குது. ஸோ ஓவராலாக எல்லாமே எல்லா அசட் கிளாஸும் நம்ம உலகத்தில் ஏற்றத்தை மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கு. ஸோ ஒரு இறக்கங்கிறதே ஏற்படாமல் தொடர்ந்து ஏறிட்டே இருக்குது. இது எங்கே கொண்டு போய் முடிக்க போகிறாங்க அப்படிங்கிறத நினச்சாதான் ரொம்பவே வந்து பயமாக இருக்குது. ஸோ என்ன ஆகும் அப்படிங்கிறத யூகிக்கிறதுக்கு கூட நம்மளால் முடியாமல் தான் இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு ஓரத்தில் எனக்கு லைட்டாக பார்த்தீங்கன்னா பயம், லைட்டாக இல்லை கொஞ்சம் அதிகமாகவே பயம் இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் போர்ட்ஃபோலியோவும் நல்லா பெருசாக வந்து இருக்குது. மேபி ஏதாச்சும் போட்டு அடிச்சு விட்டானுங்கன்னா ஸோ அந்த டைமில் ஒரு பெரிய டிப்பை கூட வந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த டைமில் நமக்கு அங்கங்கே வந்து எக்ஸிட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் வந்து கிடைக்குது. ஸோ அந்த எக்ஸிட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. நான் வந்து அதை பண்ணிகிட்டு இருக்கேன். பண்ணும்போது அந்த அப்டேட்டையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏன்னா என்னைக்கு எதை போட்டு அடிப்பான்னு தெரியாது. அதனால் நம்ம போர்ட்ஃபோலியோவில் ரொம்ப வந்து உங்களுக்கு நீங்கள் அனாலிசிஸ் பண்ணி புரிஞ்சு வாங்கின பங்கை மட்டும் கையில் ஹோல்டு பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி பங்குகள் தான் நானும் வச்சுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறேன். பட் இருந்தாலும் சில சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக சில பங்குகளில் நமக்கு எக்ஸிட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க மாட்டேங்குது. பட் விரைவில் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நம்மளும் காத்துட்டு இருப்போம். ஸோ கோல்டு ஏறுது, ஒரு பக்கம் சில்வர் ஏறுது, இருக்கக்கூடிய எல்லா மெட்டலும் வந்து ஏறுது. இதுதான் எனக்கு ரொம்பவே வந்து ஒரு சந்தேகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கு. இன்னொரு பக்கம் மார்க்கெட் கிராஷ் ஆகும் அப்படின்ட்டு ஒரு பக்கம் இந்த ரிச் டேட் புவர் டேட் எழுதுறவர் இன்னும் 2-3 பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேபி நடக்கலாம். ஏன்னா சம்மந்தமே இல்லாமல் இவங்கெல்லாம் பேச மாட்டாங்க. அதே சமயத்தில் வாரன் பஃபட் ஒரு பக்கம் ஸ்லோவாக வந்து பணத்தை வந்து லிக்விடேட் பண்ணிகிட்டே வராங்க. அது போக ஸோ இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதுவும் முக்கியமான இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. குறிப்பாக க்ரூட் ஆயில் பேஸ் பண்ண ஒரு கம்பெனியில் வந்து அவர் பணத்தை வந்து இப்போ போட்டுட்டு இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. மேபி அடுத்து ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்து வந்து இந்த க்ரூட் ஆயிலோட ப்ரைஸ் எல்லாம் ஏறுமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் பார்த்தீங்கன்னா எனக்கு பெரிய அளவுக்கு வந்து இருக்குது. அதனால முன்கூட்டியே இதெல்லாம் வந்து ஒரு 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 பிளானிங்கோட வந்து வாரன் பஃபட் பண்ணுறாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் என்னமோ ஒன்று சம்பவம் பண்ண போகிறானுங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்குவோம் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் சொல்லிட்டு அப்டேட்குள்ளே நம்ம போவோம். ஃபஸ்ட் அப்டேட் பார்க்கும்போது ஸோ இந்த கோல்டு அண்ட் சில்வர் தான். ஸோ இந்த கோல்டு அண்ட் சில்வரை பார்த்தீங்கன்னா இப்போ ரீட்டைல் இன்வெஸ்டர் பெரிய அளவுக்கு துரத்தி துரத்தி வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ நான் கூட பல இடத்துல வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸோட டிஸ்கஷன்லேயும் எனக்கு அதை பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் எல்லாம் புரியப்பட்டது. ஸோ அவங்களுக்கும் என்னால் என்ன நான் யோசிக்கிறேன் அப்படிங்கிறத புரிய வைக்க ட்ரை பண்ணாலும் கூட ஸோ புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு மனப்பான்மையில் அவங்க பார்த்தீங்கன்னா இல்லாமல் தான் இருக்காங்க. ஸோ இப்போ போய் நம்ம இந்த கோல்டு ETF வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளெல்லாம் வந்து போயிட்டுருக்கு. பட் இப்போதைக்கு இந்த கோல்டை வாங்கக்கூடாதான்னு கேட்டால் டெஃபினட்டாக வந்து வாங்கலாம். ஸோ லாங் டேர்முக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்து வைக்கிறேன். இந்த இடத்துல இருந்து நான் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கோல்டை பார்த்தீங்கன்னா வாங்குறதுக்கு வந்து ட்ரை பண்ணலாம். ஏன்னா மேபி கீழே இறங்கலாம், இல்லை இங்கேருந்து இன்னும் மேலே போகலாம். ஆனாலும் ஸோ லாங் டேர்முக்கு எனக்கு கோல்டு வாங்கணும். ஸோ அதை வந்து நான் இப்போ இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குறேன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் இந்த இடத்துல இருந்து தான் நான் ரிட்டர்ன் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோல்டை வாங்குறது ஒரு பெட்டர் ஐடியா இல்லை. ஏன்னா இந்த இடத்துல இருந்து பெரிய அளவுக்கான ரிட்டர்ன்லாம் வந்து பார்க்க முடியாது. அது எனக்கு உறுதியாக வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ என்னப்பா எவ்வளோ கோல்டு இப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு ரீசன்ட் டைமில் அப்படின்னு சொன்னாலும் அந்த பர்ஃபார்மன்ஸையும் பீட் பண்ண பர்ஃபார்மன்ஸ் நார்மல் ETFல கூட நமக்கு வந்து கிடச்சிருக்கு. அதை பற்றி கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் இதெல்லாம் துரத்தி துரத்தி வாங்குறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. கையில் பணம் இருக்குன்னா பணத்தை பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. ஸோ பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அந்த இடத்துல நம்ம பணத்தை வந்து போடுவோம், காத்திருப்போம், அது நல்ல வெற்றியை கொடுக்குங்கிறது என்னுடைய கருத்து. இந்த மாதிரி தொடர்ந்து ஏறிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த துரத்தி துரத்தி வாங்குறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை அப்படிங்கிறத நண்பர்கள் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முகரட் ட்ரேடிங் பிக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தவங்க சில பேரெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா லாரஸ் லேப், அடுத்தது கேன்ஃபினோம் போன்ற பங்குகள் எல்லாம் ஸோ இங்கே இந்த இடத்துல வந்து ஷோ பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த முகரட் ட்ரேடிங் ஸ்டாக்ஸாக வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதில் இது இருக்கக்கூடிய எந்த ஸ்டாக்குமே இந்த டைமில் பிக் பண்ணுறதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒர்த் இல்லை. இது என்னுடைய ஒரு வெளிப்பாடாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து நான் எக்ஸிட் ஆகணும் அப்படிங்கிறத தான் பார்த்துட்டு இருக்கேன். இப்போது வங்கி பங்குகள் எப்படி பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதில் இந்த பங்கும் கூட நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணிட்டு இருக்கு. அரௌண்டு 90 ரூபாலேருந்து 130 ரூபா கிட்ட இந்த ஸ்டாக் இப்போ ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ ஃபர்தராக இன்னும் கொஞ்சம் கூட ஏறுச்சுன்னா இதுலேயும் சரி யூனியன் பேங்க்லேயும் சரி நான் கண்டிப்பாக எக்ஸிட் ஆயிருவேன். பட் இந்த மாதிரி பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ இதை வந்து ஸ்டாக் பிக்காக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. பட் அவங்க என்னமோ வந்து கொடுத்துட்டு போட்டோம். பட் நம்ம முடிஞ்ச அளவுக்கு கேர்ஃபுல்லாக இருப்போம். நல்ல ஒரு லாபம் பார்த்துட்டோம்னா முடிஞ்ச அளவுக்கு பணத்தை எடுத்து ஒரு பக்கம் சேஃப்டியாக வந்து வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அப்பப்போ ஒரு பெட்டர் வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த பணத்தை யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். அடுத்தது கேன்ஃபின் ஹோமோட ரிசல்ட்டு. ஸோ ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நம்பராக தான் இருக்குது. 18% பார்த்தீங்கன்னா லாபம் உயர்ந்திருக்கு. ஸோ இந்த குவார்ட்டரில் ஒரு 251 கோடி ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. போன வருஷம் இதே குவார்ட்டரில் 211 கோடி பார்த்தீங்கன்னா லாபமாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவராலாக பெட்டர் பர்ஃபார்மன்ஸ். இன்றைக்கி டெய்லியும் கேன்ஃபினோம் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்துட்ருக்கு. ஸோ டார்கெட் பார்க்கும்போது இந்த பங்குக்கு ஒரு 1000 ரூபா வரைக்கும் போகும் அப்படிங்கிற மாதிரி டார்கெட்டை வந்து கொடுத்துருக்காங்க. பட் இந்த பங்குலையும் இப்போதைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சான்ஸும் இல்லை. அடுத்தது வோடஃபோன் ஐடியா கிட்டேருந்து ஒரு அப்டேட். இப்போ வோடஃபோன் ஐடியா என்ன பண்ணுறாங்கன்னா, ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய வெண்டார்ஸை வந்து அவங்க வந்து பிஸ்னஸ்க்கு நாட போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் தேஜஸ் நெட்வொர்க், HFCL, HCL tech போன்ற கம்பெனிஸை அவங்களுடைய அடுத்து 4G 5G இன்ஃப்ராவை வந்து கிரியேட் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வெளிநாட்டு நிறுவனங்களை வந்து தவிர்க்க போகிறதாகவும் வோடஃபோன் சொல்லியிருக்காங்க. ஏன்னா வெளிநாட்டு நிறுவனங்கள் காசு கேட்பாங்க, நம்மள்கிட்ட காசு இருக்கா? காசு இல்லை. ஸோ ப்ரொமோட்டரும் காசு போட மாட்டேங்கிறாங்க. ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் வோடஃபோன் இருக்குது. பட் நம்ம நாட்டு நிறுவனங்களும் முதல்ல காசு வாங்காமல் பண்ணுவாங்களாங்கிறது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம். பட் இதெல்லாம் பேஸ் பண்ணி இந்த பங்குகள், அதாவது இந்த HFCL, அடுத்தது தேஜஸ் நெட்வொர்க் போன்ற பங்குகள் மேபி ஷார்ட் டேர்மில் ஒரு ஏற்றத்தை கொடுக்கலாம் அப்படின்னு தான் என்னோட ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ செக் பண்ணி பாருங்கள். ஆனால் இது வந்து நடக்கணும். ஸோ இப்போதைக்கு ஒரு பேச்சுவார்த்தையாக தான் வந்து பேசியிருக்காங்களே தவிர இன்னும் இந்த நிறுவனங்கள் கான்ட்ராக்டை வந்து வின் பண்ணலை. ஸோ ரொம்ப ரிஸ்க்கான ஒரு இதுதான் பொசிஷன் எடுக்கிறது. மேபி நாளைக்கு வந்து இல்லை அப்படின்ட்டாங்கன்னா இந்த பங்குகள் இன்னும் பெரிய அளவுக்கு வந்து சரிவதற்கான சான்சஸ் வந்து ரொம்பவே இருக்குது. அடுத்தது NTPC கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ NTPC பார்த்தீங்கன்னா ஒரு 38 மெகாவாட் சோலார் கெப்பாசிட்டியை பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இப்போ கமிஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது மூலிமா அவங்களுடைய கெப்பாசிட்டி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்துட்டே வந்து போயிட்டுருக்கு. ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் நேற்று அம்பானி எவ்வளோ பெரிய ஒரு ப்ராஜெக்ட் வந்து பண்ணுறாங்கன்ட்டு. ஸோ இதில் NTPC ஒரு முக்கியமான நிறுவனம். அடுத்து இவங்க பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் எனர்ஜி புஷ்ஷோட நியூக்ளியர் எனர்ஜியில் தான் பெரிய அளவுக்கு வந்து கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ விரைவில் ஒரு நல்ல ஒரு கெப்பாசிட்டியை ஒரு 100 ஜிகாவாட் அப்படிங்கிற டார்கெட்டை ஹிட் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அடுத்தது ஸோ இப்போது ரீசெண்டாக நேற்று நடந்த ரேலியில் பார்த்தீங்கன்னா பல பங்குகளில் வந்து பலரும் வந்து பணத்தை போட்டிருக்காங்க. இதில் சவுத் இந்தியன் பேங்க்கில் ஒரே ஆள் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2% ஸ்டேக்கை வந்து வாங்கியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால தான் south Indian bank வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. 2% ஸ்டாக் அப்படிங்கிறது சும்மா இல்லை. ஸோ வாங்கியிருக்காங்க, அதை தொடர்ந்து அது ஏறுது அப்படின்ட்டு பல ரீட்டைல் இன்வெஸ்டர், இந்த மொமெண்டம் ட்ரேடர்ஸ் இவங்களும் பார்த்தீங்கன்னா பணத்தை உள்ளே போட்டிருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறையா வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்த்து இந்த பங்கை ஒரு நல்ல தூக்கு தூக்கி விட்டுருச்சு. ஸோ இப்போ கூட பலரும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க இந்த சவுத் இந்தியன் பேங்க்கில் லாங் டேர்முக்கு வாங்கலாமான்ட்டு. ஸோ சின்ன பேங்க்கில் நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா அதுவும் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் புல்லிஷாகவே வந்து இல்லை. இதுதான் முன்னாடி சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு. அந்த ஸ்டேட்மெண்ட்டில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இது ஏறிடுச்சு அப்படிங்கிறதுக்காக என்னுடைய ஸ்டேட்மெண்ட்டெல்லாம் வந்து நான் மாற்றிக்க மாட்டேன். இதே ஒரு ஒரு மனநிலைமையில தான் இப்போவும் வந்து இருக்கேன். ஸோ ஏறிடுச்சு அப்படிங்கிறதுக்காக மாற்ற மாட்டேன். ஏன்னா ஃபண்டமெண்டலாக எந்த ஒரு சேஞ்சஸும் இந்த சவுத் இந்தியன் பேங்க்கில் நடக்கலை. ஃபண்டமெண்டலாக எந்த ஒரு சேஞ்சஸும் நடக்காத பங்குகள் தான் மார்க்கெட்டில் இப்போ ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துட்டு இருக்கு. ஸோ ஆர்டிஃபிஷியலாக வந்து ஏற்றிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் ரொம்ப பார்த்து ஜாக்கிரதையாக ஒவ்வொரு முடிவுகளையும் எடுக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணணும். ஸோ இதில் PNB Paribas வந்து ஒரு RBL பேங்க்கில் ஒரு 377 கோடிக்கு வந்து பங்குகளை வாங்கியிருக்காங்க. ஸோ DCB பேங்க்லேயும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பிளாக் டீல் நடந்திருக்கு. DCB பேங்க்கும் இன்றைக்கி டெய்லியும் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. கரண்ட்டாக south Indian bank ஒரு 3.5% வந்து ஏறி இருக்கு. DCB 6%, கிட்டத்தட்ட 7% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. என்ன ஒரு ஏற்றம்ங்கிறத பாருங்க. சூப்பர் டூப்பர் பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. இந்த மாதிரி சின்ன பங்குகளில் ஈஸியாக பார்த்தீங்கன்னா மேலே ஏற்றுறதும் சரி இறக்குறதும் சரி அசால்ட்டாக வந்து பண்ண முடியும். ஆனால் இந்த மாதிரி சின்ன பங்குகளில் நான் வந்து எதிர்க்கிறவன் கிடையாது. ஆனால் இந்த சின்ன பங்குகளை ஒரு நல்ல விலையில மட்டும் நம்ம வாங்கிட்டோம்னா அதுக்கு மீறி நம்ம எந்த ஒரு கவலையுமே பட வேண்டாம். ஸோ அருமையான ஒரு ரிட்டர்ன் நம்மளால் பார்க்க முடியும். இப்போதைக்கு என்னப்பா 150 ரூபா இருக்குது, south Indian bank ஒரு 39 ரூபா இருக்குது, இதெல்லாம் கம்மி விலைன்னு தோணலாம். பட் இதெல்லாம் கம்மி விலை இல்லை. ஸோ ஒரு ரிஸ்க் இல்லாத ஒரு இடத்துல நம்ம வாங்கும்போது மட்டும்தான் நம்ம ஒரு ஜாலியாக வந்து உட்காந்துக்க முடியும். இந்த பேங்க்கை பற்றியெல்லாம் கவலைப்பட, இந்த பங்கை பற்றி கவலைப்படாமல் நம்ம உட்கார முடியும். நல்ல ஒரு லாபத்தை மல்டிபேக்கர் ரிட்டர்னையும் நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி இடத்துலலாம் போய் இந்த சின்ன பேங்க்கை வாங்குறது ரொம்ப ஆபத்து அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஏன்னா மார்க்கெட் இப்படி தான் நமக்கு ஒரு ஆசையை வந்து பெரிய அளவுக்கு வந்து காட்டும், காட்டி கடைசியில் ஆசை காட்டி மோசம் பண்ணுற கதை மாதிரி பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. எல்லாத்துலேயும் நம்ம கொஞ்சம் சூதானமாக இருக்க வேண்டியது நம்மளுடைய கடமையாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். அதெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.